முதலில் அதை கொடு, அறிவை எவனுக்கும் கொடுக்காதே. அதை என்று முடிவு செய்துதான் ஒரு கலாச்சார சீரழிவை அந்த குடும்பத்தின் தொலைக்காட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. சிரேகாவின் ஆடை அவிழ்ப்பில், அரைகுறை ஆடையில், திரைப்பட விருது விழா விழாவில் 87 வயதில் கீழே மேலே எட்டி பார்க்கிறாயே, என்ன நியாயம்? இதே சென்னை நகரில் தானே நடந்தது. இதுதான் கலாச்சார சீரழிவு. பேசுகிறாய். ஆட்சி மனோரமாவிற்கு விழா, 3 மணி நேரம் இடுப்பு கெடுக்க உட்கார்ந்திருக்கிறாய். இறுதியில் என்ன பேசுகிறாய் என்று நானும் தொலைக்காட்சியில் இருந்து பார்த்தேன். உன் குசும்பும் உன் ஒழுக்கக்கேடும் உன்னை விட்டு போனதா? வெளிப்படையாக அறிவித்தாயே. இந்த பெரும் கூட்டத்தில் எனக்கும் ஆட்சிக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உண்மையை இப்பொழுது சொல்வதில் தவறில்லை. நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் Thanjai மாநகரத்து ஒரு கவியரங்கத்திற்கு சென்றேன்.
Accident.
தாம்பரத்திற்கு அருகில் விபத்திற்கு ஆளாகி என்னை அள்ளிக்கொண்டு அரசு பொது மருத்துவமனை சென்னையிலே சேர்த்தார்கள்.
Accident, accident.
அப்பொழுது காலடியில் ஒரு பெண் அழுது கொண்டிருந்தால், தலைமாட்டில் ஒருவர் அழுது கொண்டிருந்தால், இடையில் ஆட்சி மனோரமா இருந்தார். அப்பொழுது தயாளுக்கு தெரியாது கால்மாட்டில் அழுத பெண் யார் என்று. எனக்கு மனோரமாவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்பொழுது என்னுடைய தயாளு கேட்டால் அந்த பெண் யார் என்று. உனக்கு தெரியாதா, 2 நாட்களுக்கு முன்பு திருமணமானது என்று சொன்னார். இதை ஒன்றும் அவர் தனிப்பட்ட அறையில் குடும்பத்தில் பேசிக்கொள்ளவில்லை. ஒரு திரைப்பட நடிகை மனோரமாவினுடைய விழாவில் பகிரங்கமாக அறிவித்த பேச்சு. இதற்கும் அன்றைக்கு அந்த அரங்கில் அமர்ந்திருந்தவர்கள் கைதட்டினார்களே. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் என்ற வள்ளுவத்திற்கு கோட்டம். பலதார மனத்தை அங்கீகரிக்கும் நியாயப்படுத்தும் 87 வயது முழக்கம். இது ஒரு கலாச்சாரத்தின் அசிங்கத்தை காட்டவில்லை. பட்டார் குழலார் பதி பிறந்தேன், பட்டாங்கிலும் யாமோர் பத்தினியே ஆமாகி ஒட்டேன் அரசை ஒழிப்பேன் என் பட்டிமையும் காண்குருவாய் என்று ஆர்த்தெழுந்தாலே கண்ணகி. அண்ணவளை படம்பாக்கி நிதி திரட்டினீரே கருணாநிதி. அந்த பண்பாடு படித்து படமெடுத்த உங்கள் குடும்பத்திற்கு கிடையாதா? எங்களுக்கு மட்டும் தானா? ஒழுக்கக்கேடு எங்களுக்கு, உயர் வருவாய் உங்களுக்கு. ஏமாந்தவன் நானா? நான் இனி ஏமாற மாட்டேன். நீ எந்த கட்சியில் வேண்டுமானாலும் அரசியலில் உறவும் இல்லை, பகையும் இல்லை. 67 வரையில் அண்ணா கால வரையில் காங்கிரஸை எதிர்த்த திராவிட இயக்கம் வரிந்து கட்டிக்கொண்டு காங்கிரசினுடைய காலடியில் விழுந்து கிடக்கிறது. இது திராவிட இயக்க அரசியலின் மிகப்பெரிய கலாச்சார சீரழிவு அல்லவா?
எப்பக்கம் வந்து புகுந்திடும் வந்து அது எத்தனை பட்டாளம் கூட்டி வரும். வந்தார்க்கோ நாமடிமை, வந்தார் பொருள் விற்கும் சந்தையானம் நாடு. தாயாம் தமிழிருக்க இந்தியேன் கட்டாயம். நொந்து ஒரு கொத்தடிமை நீங்கிடுதல் நும் கடமை என்ற பாவேந்தர் வரியை ஏந்து உங்களை போன்ற மாணவ செல்வங்கள் 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீ குளித்த சின்னச்சாமி முதல் சுட்டு வீழ்த்தப்பட்ட மாணவர் ராஜேந்திரன் வரையில் சிலையாக இந்த மண்ணில் நின்று பொழுதும் கூட நீங்கள் தன் பேர பிள்ளைகளை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்கிறீர்களே. தமிழ் தாய் வாழ்த்தில் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாவுன் சீரிலமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றுதான் எழுதினார். பிராமணர்களின் வாக்கு வங்கி குறைந்துவிடும் என்பதற்காக அந்த தமிழ்தாய் வாழ்த்தில் இருந்த செம்மொழிக்கான இலக்கண வரியை எடுத்துவிட்டு செம்மொழி மாநாடு என்று நடத்துகிறாயே, இதைவிட ஒரு வரலாற்று சீரழிவை நான் வரலாற்றில் பார்க்க முடியாது. பதில் சொல்லியாக வேண்டும். கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு கனிமொழி தலைமையில் துணைவேந்தர் வாசே குழந்தைசாமிகள் அணிவகுக்கிறார்கள். பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் கடவுளுக்கு நிகரான மரியாதை இருந்தது. இன்றைக்கு கனிமொழிக்கு பின்னாலே இருக்கிற மரியாதையில் தான் ஔவை நடராஜன், தலப்பொலி செல்லப்பன், கொலுசொலி கோலப்பன். என்ன கலாச்சார சீரழிவு! உன்னை எங்களை வளர்க்க நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அது உன்னால் முடியாது. எங்கள் மொழியை உயர்த்துங்கள் என்று நான் உங்களை எதிர்பார்க்கவில்லை. தீக்குளித்தவன் சின்னச்சாமியை தவிர அழகிரி ஸ்டாலின் அல்ல. கண்ணகி கோட்டம் இருக்கக்கூடிய சுருளிமலையில் நான் ஒரு நாளைக்கு சித்திரை பௌர்ணமி விழாவை வழிபடச் சென்றால் தடுத்து நிறுத்துகிறான் காவல்துறை. நீ பூம்புகாரில் பூம்புகார் கலைக்கூடம் கட்டி இருக்கிறீர்கள். உங்கள் பேரப்பிள்ளைகளை அனுப்பி அந்த சுருளிமலையை தாண்டி அந்தண்ட ஒரு அடி வைக்க சொல்லுங்கள் பார்க்கிறேன். கண்ணகி எங்கள் நாட்டு பெண் வந்து தெய்வமானவள், உனக்கு என்ன வேலை?
முல்லை பெரியார். ஆ. முல்லை பெரியார்.
உன் பாசிச செக்ஸ் கலாச்சாரத்திற்கு முன்பு என் நாட்டில் வந்து கடவுளான கண்ணகி தீமையானவள், நீ வராதே உள்ளே. ஐயா நான் வார ஐயா. அந்த அசிங்கத்தை பார்த்துக் கொண்டிருக்கும் குடிமகன் நீ தமிழ்நாட்டில், நீ மடி வைக்கக்கூடாது. ஒரு கலாச்சார சீரழிவுக்குரிய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வாக்காளன் என் நாட்டில் கடவுளான கண்ணகியை கலக்கப்படுத்தாதே போ என்று பேசுகிறானே. கண்ணகி சிலையான இடத்தில் போய் வழிபட முடியவில்லை நம்மால். முல்லை பெரியாறு உயர மறுத்தாலும் இருமுடி கட்டி போவதற்கு சென்னையை தாண்டி இதர பகுதியில் இருந்து உங்களை போன்ற இளைஞர்கள் ஓடுகிறானே, இந்த கலாச்சார சீரழிவை யார் எடுத்து பேசுவதே?
ம்.
வாக்கு வங்கி அரசியல் எடுத்து பேசுமா? பெரியாரிலே தியாகராய நகரில் பேசிவிட்டு 2 நாளில் மாண்டு போனார். அதை மரண சாசனம் என்று வெளியிட்டார்கள். என்ன சொன்னார்? தமிழரின் மானம் காக்க வேறு யாரும் முன்வராததால் எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, நான் அந்த காரியத்தை செய்திருக்கிறேன். என் வாழ்நாள் என்னப்படுகிறது, என் தலைமுறையே இந்த பணியை கையேந்தி செல் என்று உன் கையில் கொடுத்தாரே. சிலை திறப்பு விழாவின் தலைவராக நீங்கள் வீற்றிருந்தீர்களே, கல்வெட்டில் உங்கள் பெயர் இருக்கிறதே. பெரியார் கொடுத்த சுடரை உங்களை கொண்டு போய் தமிழினத்தை காட்டிக் கொடுக்கும் துரோக இருட்டிற்கு விளக்கு என்று சொன்னது யார்?
கை தட்டுறா தட்டுறா கை தட்டுறா.
சொன்னீர்கள் மலையாளி என்றீர்கள், ஊமையன் என்றீர்கள், சாவுக்கு ஒரு ஓட்டு நோவுக்கு ஒரு ஓட்டு என்றீர்கள், சாவுக்கு ராஜீவ்காந்தி நோவுக்கு எம்ஜிஆர் என்றீர்கள். படிக்க சென்ற இடத்தில் பார்த்து பழகியதால் வந்து புகுந்த சோனியா காந்தியை பார்த்து தீவித்திடலில் இந்திய நாட்டின் தியாக திருவிளக்கே என்று நான் கூசாமல் பேசுகிறாயே. எழுச்சி தமிழர் கூட தாயே தாயே என்று 10 முறை கூவினார்கள், திரும்பி பார்க்கவில்லையே. சோனியா காந்திற்கு கிழக்கு மேற்கு மலைத்தொடரின் கனிம வளம் தெரிந்திருந்தால் அஸ்ஸாம், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மலைத்தொடரில் வாழும் என் செந்தமிழ் மத்திய திராவிட மொழியை பேசிய திராவிட இனத்தின் மலைவாழ் மக்களை அனில் அம்பானியிடம் 7 விழுக்காடு கமிஷனை பெற்றுக் கொண்டே அந்த மலைவாழ் மக்களை அகற்றி அந்த மலையில் இருக்கும் துத்தநாகத்தையும் இரும்பையும் நான் திருடிக் கொள்கிறேன் என்று அனில் அம்பானி பாராளுமன்றத்தை விலை பேசி வாங்கியிருக்கிறாரே. தும்பை விட்டு வாலை பிடிப்பது போல் அந்த மக்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தை நோக்கி பயணிக்கிறார்களே. உலக சரித்திரத்தில் மலைவாழ் மக்களை அடித்து துரத்தும் ஒரு கொடுங்கோல் ஆட்சியை இந்த பாராளுமன்றம் இப்பொழுது சந்தித்திருக்கிறது. மொழியறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் 24 திராவிட மொழியை, வட திராவிட மொழி, மத்திய திராவிட மொழி, தென் திராவிட மொழி, அதை பேசியவர்கள் தொதவர்கள், தோதர்கள், கோடர்கள், கூர்க்காக்கள் என்று அந்த மலையின மக்களை கிறிஸ்டோபர் கால்டுவெல் டிராவிடியன் கம்பேரிட்டிவ் கிராமரை வரைந்ததற்கு பிறகு அவர் நவீன மொழியியலில் பதிவு செய்திருக்கிறாரே, ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் லாங்குவேஜ். பேராசிரியர் தீரன் அவரிடம் பயின்றார். இந்த வரலாறு பொய்யா? என்னைதான் இந்த மண்ணில் அந்நியப்படுத்தி அவமானப்படுத்தினாய், மிச்ச சொச்சத்திற்கு இருக்கிற இடங்களை திரட்ட நான் கூடியிருக்கிறேன். ஆனால் என் மூதாதையாக மலையின மக்களை வடநாட்டு மலைப்பகுதியில் இருக்கக்கூடியவனை அடித்து துரத்தி அம்பானிக்கு பெற்ற நீங்கள் கமிஷனுக்காக ஒரு சொந்த நாட்டு மக்களை அந்நியப்படுத்துகிறாயே, இந்த கொடுமையை நான் எங்கு போய் சொல்வது?
தம்பி.
நீ எனக்கு விடிவு சொல்ல முடியாது. இந்த பாராளுமன்றம் எனக்கு பயன்படாது.
என் நாட்டு ஆறுகளை கைது செய்வதற்கு வேடிக்கை பார்ப்பது பாராளுமன்றம். என் நாட்டு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 4 கோடியை கொடுத்துவிட்டு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வைத்தது இந்த பாராளுமன்றம். என் செந்தமிழ் மக்கள் போராட்டத்திற்கு எதிராக ராணுவ டாகிகளை அனுப்பியது இந்த பாராளுமன்றம். சொந்த வம்சாவளியினரை சுடுவதற்கு சொந்த அரசாங்கமே முன்னின்ற கொடுமை உலக சரித்திரத்தில் ஹிட்லர் போர் நடத்திய பொழுது இரண்டாம் உலக போரில் கூட நடக்கவில்லை தம்பியனே. அதைவிட கொடுமையை.